அரசியல்பேசு, அரசியல்பழகு யூடியூப் சேனல் வழியாக ஒரு முக்கியமான தகவல் ஒன்று நான் பதிவு செய்கிறேன். இப்போ அண்மையில் ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன். தாயின் கண் முன்னே ஒரு மகள் வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. அது என்ன நியூஸ்னாக்கா, ஆந்திராவிலிருந்து ஒரு லாரி மூலமாக வாழைத்தாறு ஏற்றிட்டு வாழைத்தாறு வண்டி வந்திருக்கு. அந்த வண்டியோட ஓனர் வந்து டிரைவ் பண்ணுறாரு, வண்டியை ஓட்டுறாரு. திருவண்ணாமலைக்கு ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க சாமி கும்பிட்றதுக்காக, கோயில் சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. அந்த டிரைவருடைய ரிலேட்டிவ் அவங்க அக்கா, அந்த அக்காவுடைய பொண்ணு. ஸோ வழக்கம் போல் போலீஸ் வந்து வண்டியை வழிமறித்து என்கொயரி போட்டிருக்காங்க. ரெண்டு போலீஸு. இந்த ரெண்டு போலீஸில் அந்த டிரைவரு கிட்ட வந்து இவங்களை ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிவிட்டு அவங்கள இறக்கி ஆளுக்கு ஒரு ஒரு பைக்கில் கூப்பிட்டு போயிருக்காங்க. கூட்டும் போயிட்டு யாரும் இல்லாத ஒரு பகுதியில் அவங்க சூஸ் பண்ணி அந்த தாயின் கண் முன்னே அந்த பொண்ணை கற்பழிச்சிருக்காங்க இந்த ரெண்டு போலீஸ் சேர்ந்து. 2025 இந்த நூற்றாண்டில் நம்ம வாழறோம். அதிநவீன டெக்னாலஜி, அதிநவீன வசதியுடன் நம்ம இந்த நூற்றாண்டில் வாழறோம். எஜுகேஷன் வேறு உயர்ந்த உச்சத்தில் இருக்குது. இல்லை என்ன நினச்சிட்டு இந்த போலீஸ்காரன் ரெண்டு பேரும் இப்படி பண்ணானுங்க? இல்லை ஒரு அரசாங்க பதவியில் இருக்க மக்களுக்கான சேவை செய்கிறதுல இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயம் தப்பு பண்ணாலும் அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த நீங்கள் வந்து சாலிடராக பண்ணிவிட்டு நீங்கள் போயிட முடியுமா? ஒரு பொண்ணை ரேப் பண்ணுறீங்களே, ஒரு தமிழ் மண்ணின் கலாச்சாரமாக அது. ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீங்கள் ஒரு பெண்ணை ரேப் பண்ணியிருக்கீங்க. அதுவும் அந்த அம்மா கண் முன்னே ரேப் பண்ணியிருக்கீங்க. அந்த தாயோட வலி எப்படி இருந்திருக்கும்? அந்த பொண்ணு எவ்வளோ கதறல் கதறிருப்பாங்க. இல்லை என்ன மாதிரியான ஒரு அரசாங்கம் நடக்குது? என்ன பனிஷ்மெண்ட்லாம், என்ன பனிஷ்மெண்ட் இவங்க ரெண்டு பேரும் கொடுக்க போகிறாங்க அந்த அரசாங்கம்? நான் பார்க்க தான் போகிறேன். சரிங்களா? இந்த வீடியோ வைரல் ஆகணும், மக்களுக்கு போய் சேரணும். சரிங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. சில நேரங்கள் வந்து எமோஷ்னல் ஓவராகுது. சரிங்களா? இந்த ரெண்டு போலீஸ்காருக்கும் அதிகபட்ச தண்டனை, மரண தண்டனை கொடுக்கணும். சரிங்களா? அவங்கள சஸ்பென்ஸ் பண்ணுறது, அவங்கள வந்து லாக்கப்பில் வச்சு எப்படி நாள் கடத்துறது, இந்த கதைக்கு இடமே இருக்கக்கூடாது. அவங்க ரெண்டு பேருக்கும் தூக்கு தண்டனை கொடுங்க, இமிடியேட்டாக கொடுங்க. அவங்க செஞ்சது தவறு, தண்டனை உறுதியாகிடுச்சுனாக்கா தூக்கு தண்டனை கொடுங்க. அவங்கள டிலே பண்ண தேவையில்ல. ஒரு அரசாங்க அதிகாரிங்க, என்ன நீங்கள் என்ன நினச்சிட்டு இதெல்லாம் பண்ணுறீங்க? உன் வீட்டில் ஒரு அக்கா தங்கச்சி இருந்தால் அப்படி பண்ணுவேடா நாயை?
ம். அந்த அம்மா என்ன கனவோட வந்திருப்பாங்க, கோயிலுக்கு போயிருப்பாங்க. அந்த பொண்ணு யார் எவருன்னு உங்களுக்கு தெரியுமாடா? என்ன நினச்சிட்டு நீங்கள் என்கொயரி என்ற பேரில் வந்து ஒரு பொண்ணு போய் ரேப் பண்ணியிருக்கீங்க, அதுவும் தாய் கண்முன்னு. இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம் இது உடனடியாக தலையிட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் அந்த அம்மாவுக்கும் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த குற்றவியலில் ஈடுபட்ட 2 போலீஸ்காரங்களுக்கும் அதிகபட்ச தண்டனை, மரண தண்டனை கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தை சார்ந்த நபர்களுக்கும் தண்டனை வழங்க வேண்டும். அப்போ தான் சட்டம் கடுமையாக இருந்தால் தான் இது மாதிரி தவறுகளில் ஈடுபடுற நபர்கள் வந்து திருந்துவாங்க, தப்பு செய்யணும்னு தோணாது. சரிங்களா? இந்த வீடியோவை கேட்குறவங்க எல்லாருமே ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். நம்ம எந்த மாதிரியான ஒரு உலகத்தில் வாழறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு ஆளுங்கட்சியான திமுக அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போகுது? ஒரு கரூர் சம்பவத்தில் 41 பேர் செத்துட்டாங்கல்ல, அதுக்கு என்ன மாதிரியான அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க? அந்த விஷயம் நடக்கிறதுனால இந்த பொண்ணு கற்பழிக்கப்பட்டது யாருக்கும் தெரிய வரலை. ஊடகங்கள் வந்து இதெல்லாம் முன்னெடுத்து முதன்மை செய்தியாக போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா சம்மந்தப்பட்டது அரசு அதிகாரிகள்ல, எப்படி அவங்க இதெல்லாம் நியூஸாக போடுவாங்க? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம குரல் கொடுக்கணும். அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும், அந்த அம்மாவுக்கும் நீதி கிடைக்கணும். இந்த குற்றத்தில் ஈடுபட்ட 2 போலீஸ்காரங்களுக்கும் மரண தண்டனை கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பெண் குழந்தைகளை நாம் தான் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இந்த நாட்டில் நிறைய விஷக்கிருமிகளும் விஷ வண்டுகளும் கொடூரமான மிருகங்களும் மனித உருவத்தில் சுற்றுகின்றன. அவற்றுக்கிட்ட இருந்து நாம தான் அதை பாதுகாக்கணும். இந்த வீடியோ பேசும்போதே எமோஷ்னல் ஆகுது. வாய்மையே வெல்லும். இந்த தீர்ப்பு நல்ல தீர்ப்பாக வரணும். அவங்க 2 பேருக்கும் மரண தண்டனை கொடுக்கணும். இதுதான் அரசியல் பேசு அரசியல் பழகு யூடியூப் சேனல் வழியாக நான் விடுக்கும் கோரிக்கை. நன்றி.